பனிரெண்டாம் வகுப்புல இருந்து ஒரு தமிழ் பாடம் பார்க்கிறோம். இடையீடு, அது என்னன்னு கேட்டீங்கன்னா கவிதை. இடையீடுங்கிற ஒரு கவிதை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா பாருங்க, குறியீடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இடையீடு ஒரு குறியீடு கவிதையாக இருக்கும். இது யாருடையது அப்படின்னு கேட்டா சி மணி. சி மணி இடையில் வந்தவர் யாரு? இடையில் வந்து மணி அடித்து விட்டார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இந்த இடையீடுங்கிற கவிதை சி மணியுடைய கவிதைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இவர் என்னதான் சொல்ல வராரு இதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த குறியீடு குறியீடுன்னு சொன்னீங்களே, அது என்ன முதல்ல அப்படின்னா, இப்போ சி மணி அவர் வந்து ஒரு விதத்துல அவருடைய மனப்பாங்குல இந்த கவிதையை எழுதியிருப்பாரு. அதே சமயம் படிக்கக்கூடிய நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு மனப்பாங்குல அதை புரிஞ்சுக்குவோம். இதைத்தான் வந்து அந்த இடத்துல சொல்றாங்க, குறியீடுகளாக வரும்னு சொல்றாரு. பாருங்க, சிம்பிளா சொல்லணும்னா கற்பித்தல், இன்னொன்னு கற்றல். இந்த இரண்டுக்கும் இடையே எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த இடையீடுகள் இடையீடுகள் நேர்வது உண்டு. சரிங்களா? இப்ப நான் ஒரு விதமா உங்களுக்கு கத்து தரேன் அப்படின்னா நீங்க ஒரு விதமா சிலது புரிஞ்சுக்குவீங்க இல்லையா? அந்த தான் அந்த இடையீடுகளாக நேர்வதும் உண்டு. அதே போல எதிர்பாராத நல்ல விளைவுகளும் அந்த இடத்துல கிடைப்பதும் உண்டுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கற்பித்தல் கற்றல் இரண்டிற்கும் இடையே ஒரு நல்ல விளைவுகளும் அந்த இடத்துல ஏற்படும், இல்ல இடையீடுகளும் அந்த இடத்துல ஏற்படும்னு சொல்லி சொல்றாங்க. ஆக மொத்தம் என்னன்னா இந்த இடத்துல கல்வி என்பது மிக முக்கியம்னு சொல்லப்படுது. தேடலை விரிவாக்குவது எது அப்படின்னு கேட்டா கல்விதான் தேடலை விரிவாக்குவது. இப்ப சாதிக்கும் திறனையும் சரி, சாதிக்கும் திறனையும் சறுக்கல்களில் இருந்து நம்மளை வந்து நம்பிக்கைய நமக்கு துணையா நிக்கிறது எதுன்னு கேட்டா இந்த கல்வி தான். இந்த கல்வி நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த அறிவு மூலயமா தான் நம்ம என்ன பண்ணுவோம், சாதிக்கும் திறனையும் அதே போல அந்த சறுக்கல்ல இருந்து நமக்கு ஒரு நம்பிக்கை தரது எதுனா கல்விதான். ஏன்னா நம்ம வாழ்க்கை சறுக்கல்ல போய்கிட்டு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு படிச்சு இப்ப நீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு எல்லாம் படிக்கிறீங்க, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் படிக்கிறீங்க, அப்ப உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கான்பிடன்ட் கொடுக்கறது எதுன்னு கேட்டா கல்வி மட்டும்தான் அப்படிங்கறதான் சொல்றாங்க. கற்பிப்பதும் கற்பதும் ஒருங்கி இணைத்தல் கற்றலில் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்றாங்க. கொடுக்கின்ற மனதின், எப்படி கொடுக்கின்ற மனதின் செய்திகளை, இது வந்து நான் வந்து கொடுக்கிறேன், நீங்க வந்து வாங்குறீங்க. அப்ப வாங்குகின்ற மனம் என்ன பண்ணும்னா அப்படியே ஏற்குமா அப்படின்னா கிடையாது. கொடுக்கிற எல்லா விஷயத்தையும் அப்படியே நீங்க ஏத்துக்க முடியுதா அப்படின்னாக்கா கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. சீமணி சீமணி சொல்ல விரும்புறத நம்ம பாட்டா படிக்க போறோம். சீமணி சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை, சீமணி சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை. எத்தனையோ மாற்றங்கள் குறி தவறிய ஏமாற்றங்கள், மனம் புழுங்க பல உண்டு, மனம் புழுங்க பல உண்டு அப்படிங்கிறாரு. எத்தனையோ மாற்றங்கள் எத்தனையோ ஏமாற்றங்கள், இத வந்து மனம் புழுங்க பல உண்டுன்னு சொல்லி யார் சொல்றா? சி மணி. மணி அடிச்ச மாதிரி அந்த மனம் புழுங்க பல உண்டுன்னு சொல்லி அவரு சொல்றாரு. இதை நம்ம படிக்கிறோம். இங்க பாருங்க, குதிரை வரைய குதிரையே வராது, கழுதையும் அந்த இடத்துல வரலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இரண்டும் கலக்கலாம் அப்படின்னு யார் சொல்றாங்க? மணி. இப்ப மணி அடிச்ச உடனே குதிரை வருது, க-, கழுதை வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, எலிக்கு பொறி வைக்கிறீங்க. எப்படி மணி என்ன பண்றாரு? மணி அடிச்ச மாதிரி எலிக்கு பொறி வைக்கிறாரு. வைத்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த பொறிக்கு பதிலா அந்த எலி வந்து மாட்டுன்னு பார்த்தாக்க நம்ம சில நேரங்கள் நம்ம விரலை என்ன பண்ணுவோம், அதுல மாட்டுமா இல்லையா? விரலும் அந்த இடத்துல விழுவதுண்டு. நீர் தேடி அலையும் போது இளநீரும் சில நேரங்கள்ல நமக்கு கிடைக்கும். ஆஹா, குடிக்க தண்ணி கிடைச்சா போதும்டா அப்படின்னு நினைப்போம். ஆனா குடிக்க இளநீரே என்ன பண்ணுவோம், சில நேரங்கள்ல நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கறத மணி சொல்றாரு. சரி, என்றோ ஒரு முறை வானுக்கு விளக்கு அடிக்கும் எது? வால்மீன். ஆனா என்றோ ஒரு நாள் தான் அந்த வால்மீன் என்ன பண்ணுது? மின்ன ஆரம்பிக்குது. அது பாத்தீங்கன்னா என்றோ ஒரு முறை வானுக்கு விளக்கடிக்கும் வால்மீனாக சொல்ல வந்தது சொல்லில் வந்தாலும் கேட்பதில் சிக்கல் அப்படிங்கிறார். சொல்ல வந்தது சொல்லில் வந்து விட்டது, ஆனா எனக்கு சொல்ல வந்துருச்சு, ஆனா உங்களுக்கு கேட்கறதுல சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி சீமணி சொல்றாரு. சொல்லில் வந்தாலும் சிக்கல் இருக்குது. இந்த இடத்துல திரும்ப ஆரம்பிக்கும், சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை. அதுதான் அங்க சொல்ல வந்தது சொல்லில் வந்தாலும் கேட்பதில்லை சிக்-, கேட்பதில் சிக்கல் அப்படிங்கிறாரு. அடுத்து பாருங்க, இந்த இடத்துல மணி என்ன சொல்றாருன்னா கனி அப்படிங்கிறத பத்தி சொல்லுவாரு பாருங்க. கனியின் இனிமை கனியில் மட்டுமா இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, இப்ப நான் ரொம்ப பசியா இருக்கேன் அப்படின்னாக்கா அந்த கனியை வந்து ருசித்து சுவைச்சு சாப்பிடுவேன். இதே வந்து நான் பசியில இல்ல அப்படின்னா அட பாப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த கனியை அது ஒரு நார்மலான ஒரு பொருள் மாதிரி சாப்பிடுவோம். புரியுதா? அப்போ கனியின் இனிமை கனியில் மட்டுமல்ல, சுவை போன். நான் பசியோட இருந்து அதை சுவைச்சேன்னா அது ரொம்ப சுவையாக எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சீமணி. கனியை பத்தி சொல்றாரு. பாருங்க, சீமணி எண்ணம், அடுத்தது வெளியீடு, அடுத்தது கேட்டல். புரியுதா? என்னுடைய எண்ணம். இப்ப வந்து இந்த இடத்துல யாரு அப்படின்னா சி மணி வச்சுக்கோங்க. அவர் வந்து அவருடைய எண்ணத்தை பாட்டுல கொடுத்தாரு. இப்ப நான் என்ன பண்றேன், உங்களுக்கு வெளியீடு அதை கொடுக்குறேன். நீங்க என்ன பண்றீங்க, அதை கேட்கிறீங்க. இந்த மூன்றும் எப்படி, இந்த மூன்றுமே எப்போதும் ஒன்று அல்ல, அதுவே ஒன்று என்றால் மூன்றான காலம் போல் ஒன்று அப்படின்னு சொல்றாரு மணி. நூல் வெளியும் பார்த்துருவோம். சி மணி யாருங்க? சி மணி. மணியுடைய பேர் வந்து பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சி பழனிசாமி தான் இயற்பெயரு. சி மணின்னு நம்ம சொல்றோம் பாத்துக்கோங்க. இதுவே வந்து புனைப்பெயர்கள் இருக்கு. யாருக்கு? இந்த மணி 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 மணிக்கு புனைப்பெயர்கள் என்னன்னு கேட்டா அங்க பாருங்க, வே மாலி என்றும் மணி வந்து அழைக்கப்படுறாரு. அதே போல செல்வம் என்றும் மணிதான் அழைக்கப்படுறாரு. சரிங்களா? இந்த புனை பேரும் தெரிஞ்சுக்கோங்க, பழனிசாமிங்கிற பேரும் தெரிஞ்சுக்கோங்க. சி மணிக்கு மணிமணியா இத்தனை பேர் இருக்கு தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடையீடு அப்படிங்கிற கவிதை, இந்த இடையீடு யாரு? மணிதான். இத்தனை நாளா இது வரைக்குமே யாருமே இல்ல, இது வரைக்குமே யாருமே இல்ல.
ஆனா இடையில வந்தான் பாரு சீமணி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாமா? ஏன்னா இதுவரை அப்படிங்கிற அந்த தொகுப்புலதான் அந்த இடையீடுங்கிற கவிதை இடம்பெற்றும் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா குறியீடுகளை கொண்டு அமைந்த கவிதை எதுன்னு கேட்டா இடையீடு கவிதை. குறியீடுகளை, அந்த ஈடு ஈடுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் பன்முக பொருள் கொண்டது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கவிதையில இப்ப கவிஞரினுடைய கவிதை சார்ந்த எண்ணம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல அதனை வெளிப்படுத்தக்கூடிய வண்ணம், அதை எப்படி அவரு வெளிப்படுத்திருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த எழுதப்பட்ட கவிதைய நம்ம எப்படி இப்ப வாசகர்கள் வந்து உள்ள வாங்கிக்கிற ஒரு மனநிலையை பத்தி சொல்றது, அதை தான் வந்து இந்த இடத்துல குறியீடாக குறிப்பிடப்படுகிறது. இந்த மூன்று விஷயம் குறியீடாக குறிப்பிடப்படுகிறது. சரி, இவருடைய கவிதைகள் இருக்கு இல்லையா, யாருது? மணிமணி மணி மணியுடைய கவிதைகள் எந்த இதழில் எழுத தொடங்குனாருன்னு ஒரு கேள்வி கேட்டாக்க எழுத்துங்கிற இதழில் தொடங்கினார். அதே போல வருடம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு நாங்க வருடம் கொடுத்துருக்காங்க. இங்க எழுதவும் செய்யறேன் எழுத்துல, சரிங்களா? இதுலதான் வந்து சீமணி கவிதைகள் எழுத தொடர்ந்து வந்துச்சுன்னு சொல்றோம். இது வந்து சீமணியே ஒரு சிற்றிதழ் நடத்தினாரா? எப்படி சீமணியே ஒரு சிற்றிதழ் நடத்தினாரா அப்படின்னு கேட்கும்போது ஆமா நடத்தினாரு. அதுக்கு பேரு தான் நடை. நடை போன்ற அந்த மணி என்ன பண்றாரு? நாடை, நடை, மாணி, மணி, அவ்வளவுதான். நடை, இன்னொன்னு மாணி, மணி, நாடை, நடை, ரெண்டே எழுத்துல வருது பாத்தீங்களா? அதை அவரு நடத்தினாரு. இவர் படைத்த இலக்கணம் என்ன? எப்படி மணி படைத்த இலக்கணம், மணியினுடைய இலக்கணம் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நூல் இருக்குது, யாப்பும் கவிதையும். இது யாருப்பா எழுதுனது? யாப்பும் கவிதையும் யார் எழுதுனது அப்படின்னா ஆச்சரியமா என்ன பண்றோம், மணியா எழுதுனாரு, மணியா எழுதுனாரு. ஆமா, மணியான்னு கேட்காதீங்க, அவர் தான் யாப்பும் கவிதையும் எழுதினாரு. அதே போல இந்த வரும் போகும், என்ன வரும் போகும்? ஒளிச்சேர்க்கை என்பது வரும் போகும் நகரம் சொல்றோம் இல்லையா? அந்த நகரம், நகரம்னும் இவர் தாங்க எழுதியிருக்காரு, நகரம்னு சொல்லுவோம். இந்த நகரத்துக்கு ஒளிச்சேர்க்கைங்கிறது வரும் போகும் சீமணி, அதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்காத மணி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டா அவருடைய கவிதை தொகுப்புகள்ல சொல்றோம். ஒளிச்சேர்க்கை வரும் போகும் மணி. இது இதுல வந்து அந்த மணி அடிச்சுன்னா என்ன பண்ணும்? டங் டங் டங்குன்னு சத்தம் வரும். இங்க பாருங்க, ஜிங் ஜிங் ஜிங்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது? டாவோ தே ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன மெய்யியல் நூல் ஒண்ணு. அந்த சீன மெய்யியல் நூலை வந்து தமிழ் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறாரு. பெரிய விஷயம் இல்லையா? யாரு? சீனா ரெண்டு எழுத்தா, மானி ரெண்டு எழுத்தா, இவ்வளவுதான். இந்த சீன மெய்யியல் நூல் தாவோ தெஜிங்கிற நூலை தமிழ்ல மொழிபெயர்த்து கொடுத்தவர் யாரு? சி மணிதான். சரி, அடுத்ததா புது கவிதையில் அங்கதத்தை, அந்த வார்த்தையை நீங்க வந்து கவனிக்கணும். எப்படி புது கவிதையில ஆன்சர் என்ன?
அங்கதத்தை, இந்த அங்கதத்தை அதிகமாக பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்டா மணிதான். அங்கதத்தை அதிகமாக பயன்படுத்திய மணி. சரிங்களா? அங்க மணி அடிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இப்ப இருத்தலின் வெறுமையை இந்த இடத்துல இருக்க இருத்தலினுடைய அந்த வெறுமையை சிரிப்புமாக அதே போல கசப்புமாவும் ரெண்டு விதமாவும் சொல்றாரு. சிரிக்கிற மாதிரியும் இருக்குது, அது கசப்பாவும் இருக்குது, வெறுப்பாவும் இருக்குது. அந்த மாதிரி சொல்றது யாருன்னு கேட்டா சி மணி தான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, மணி இவ்வளவு சாதனை பண்ணியிருக்கிறாரு, இந்த மணி விருது வாங்கியிருக்கிறாரா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா வாங்கியிருக்கிறாரு சி மணி. இந்த பாருங்க, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல இவர் வந்து ஆசானா வர்றதுக்காக இவரு விளக்கு வச்சு படிச்சாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இப்ப பாருங்க, சி மணி விளக்குங்கிற விருது வாங்கியிருக்கிறாரு. அடுத்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது சி மணி வாங்கியிருக்கிறாரு. சாதாரணமா இல்ல, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகமே மணிக்கு வந்து கூப்பிட்டு மணி அடிச்சு அந்த விருது கொடுத்திருக்கிறாங்க. அதே போல ஆசான், என்னது ஆசான் கவிதை அப்படின்னு ஒரு விருது, கவிஞர் சிற்பி அப்படின்னு ஒரு விருது யாருக்குங்க? மணி தாங்க. மணி மணி இவருக்கு தான் இந்த விருதுகள் வந்து கொடுத்திருக்கிறாங்க.